ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, vaslin நம்மளுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண யூஸ் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். vaslin வந்து சில பேர் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு எதுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம்னு தெரியாமலே யூஸ் பண்ணுறது பல பேர். அதில் நானும் ஒருத்திங்க. ஃபஸ்ட்டு vaslin வந்து எதுக்குடா இருக்குன்னு ஃபஸ்ட் எனக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய சர்ச்சுக்கு அப்புறம் தான் vaslin இதுக்கு எதுக்கெல்லாம் உதவுதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறதா இந்த வீடியோ. பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரிஜினல் மாய்ஸ்சரைசிங் ஜெல்லி. அது மட்டும் இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நாம வந்து முகம் வந்து சில பேருக்கு ட்ரையாகவே இருக்கும். எதுதான் என்ன தான் யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்க அப்படின்னா வறண்ட மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து லைட்டாக வந்து இந்த vaslin வந்து லைட்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து vaslin க கையில் எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து முகத்தில் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலையில் வந்து எந்திரிச்சு பார்க்கும்போது நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரைனஸ் வந்து உங்களுக்கு போயிருக்கும். அதே மாதிரி vaslin use பண்ணுறவங்க இந்த மாதிரி மேலே ஒரு பிளாஸ்டிக் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது எப்போவுமே வந்து வெளியில் வந்து தூர எரிஞ்சிடாதீங்க. எப்போ நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக்கை எப்போவுமே வச்சே மூடுங்க. ஏன்னா நம்ம எப்போ யூஸ் பண்ணும்போது ஒரு புதுசாக வந்து vaslin வந்து யூஸ் பண்ணுற ஃபீலிங் அதில் இருக்குங்க. அந்த பிளேட் வந்து அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க, எந்த வித காற்று புகாமல் இருக்கிறதுக்காக. அந்த அதை மட்டும் இல்லாமல் vaslin வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த பிளேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போ யூஸ் பண்ணிவிட்டு அந்த பிளேட்டை வச்சு மூடிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெர்ஃப்யூம் வாடை வந்து அடித்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே போயிடும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி vaslin use பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களோட கைகளில் பார்த்தீங்க அப்படின்னா மனம் அப்படியே இருக்கும். நீங்கள் வாட்ச் போடுற இடத்துலையோ இல்லாட்டியோ ஹேண்ட்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அந்த மாதிரி vaslin apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பெர்ஃப்யூம் ஸ்ப்ரேவை வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வர்ற வரைக்கும் அந்த மனம் வந்து அப்படியே இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து அத்தர் யூஸ் பண்ணுறவங்க கூட நீங்கள் லைட்டாக வந்து அந்த vaslin வந்து ஹேண்டில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அத்தர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அத்தர் லேசாக வந்து அதில் தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுங்க. இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது செம்மையான வந்து ஒரு ரிவீல் கொடுக்குதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஷூ. அதே மாதிரி தாங்க நாம் வந்து ஷூக்கு வந்து தனியாக பாலிஷ் அந்த மாதிரி எதுவுமே நம்ம வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இதே மாதிரி நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா vaslin லைட்டாக கையில் தடவிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நல்லா தடவி விட்டுருங்க. பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லுக்கு கொடுக்குங்க. இப்போ புது ஷூ எடுத்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அப்படியே இருக்கும். இதுவே நீங்கள் வந்து பாலிஷ் அந்த மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா கடைகளெல்லாம் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய செலவாகுங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு ஷூ ரெடி ஆயிடுச்சுங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். செம்மையான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து புருவமே இருக்காது, முகத்தில் வந்து புருவமே இருக்காது. அவங்க வந்து நிறைய வந்து மை அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது, பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருந்த மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக புருவத்துக்கு மேலே, கண்களுக்கு மேலே, புருவத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து vaslin எடுத்து புருவத்துக்கு மேலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு புருவம் வந்து நல்ல டார்க்காக ஆகுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புருவம் இல்லாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒர்க் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு உதடு வந்து ரொம்பவே கருப்பாக இருக்கும். சில ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் பண்ணாலுமே சிகரெட் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிகிட்டே ஸ்டாப் பண்ணவங்க என்னதான் வந்து ஸ்டாப் பண்ணாலுமே அந்த உதடுகள் வந்து கருத்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து லைட்டாக வந்து நீங்கள் vaslin எடுத்துகிட்டு அந்த உதடுகளுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜும் பண்ணணுங்க. உதடு மசாஜ் வந்து லைட்டாக கையை வச்சு நம்ம வந்து உதடுகளை வந்து லைட்டாக அந்த vaslin வந்து போட்டுட்டு அப்படியே அப்ளை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து உதடுகள் வந்து நார்மலாக வந்து நார்மலாக வந்து ரோஸ் கலரில் மாறிடுங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாலு டிப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. vaslin வச்சு நெக்ஸ்ட் வந்து லிப் பாம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த மாதிரி மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.